எங்கெல்லாம் காதல் இருக்கோ, எங்கெல்லாம் அன்புக்கான தேவை இருக்கோ, அங்கெல்லாம் முத்துவோன வரிகளுக்கான தேவை இருக்கும்.
பாட்டு
life of Ram நான் ஃபஸ்ட் ஆப்ஷன் எழுதி கொடுத்தது வந்து பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சு.
பத்து நிமிஷம். ஓகே.
அப்புறம் அதுக்கப்புறம் நான் தான் எனக்கு வெறி அடங்காமல் எழுதி எழுதி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்குமே, நான் வணங்கக்கூடிய பெண் தெய்வங்கள் உட்பட அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த மகளிர் நாள் வாழ்த்துக்கள்.
Hi sir.
ஆ வணக்கம் தோழர்.
ஓகே சார், இன்னைக்கு வந்து உமன்ஸ் டே. ஸோ உங்களுடைய வரிகள்ல இருந்து நம்மளுடைய பெண்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது பெண்களை பொதுவாக நம்ம கவிதையாக சொல்லலை, பெண்களை பொதுவாக நம்ம வந்து வானம்போம், பூமிம்போம், அது இதும்போம், என்னென்னமோ சொல்லுவோம்.
ஓகே.
தேன் மலர் நீ தான், குலதெய்வம் நீ தான், என்னென்னமோ சொல்லுவோம். நான் அப்படிலாம் பெண்ணை சொல்லாமல் பெண்ணை பெண்ணுன்னு சொல்லி பழகணும்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணும். எப்பயுமே தோன்றது அதுதான். ஒரு சக உயிராக அவங்கள பார்த்து அவங்களுக்கும் உணர்வுகள் இருக்குது, உணர்ச்சிகள் இருக்குது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளும் தருணத்திலிருந்து தான் ஒரு ஆண் பேராண்மை நோக்கி போக முடியும்.
Okay
அந்த பூசுகிற வார்த்தைகள்லாம் இனிமேல் நாம் விட்டுட்டு இனிமேல் ஜெனரேஷன்ஸ் ஆகுது ஈக்குவல் ஜென்டராக அவங்கள பார்த்து அவங்களோட எமோஷன்ஸோட கனெக்ட் ஆகாமல் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வாழ்க்கையில் நிறைய பெண்கள் இருந்திருக்காங்க, என்னை ஏற்றி விட்டவர்கள் நிறைய பேர். என்னுடைய தாயில் தொடங்கி என்னோடய மனைவி வரைக்குமே கடந்து வந்த பாதையில் நிறைய பேர் நான் செய்த தவறுகள்லாம் பொறுத்துக்கிட்டு சில காலங்களில் என்னை ஆ காற்றுப்படுத்தி ஊக்கப்படுத்தி அந்த பெரிய மனசு இருக்குல்ல, அது ஆணை விட பெண்களுக்கு தான் அதிகமாக இருக்குன்னு நான் பார்த்த வரைக்கும். மன்னிக்கிற குணம் அது ஆண்களுக்கு வரணும் இந்த அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாள் நான் கேட்டுக்கிறேன், அவ்வளோதான். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்குமே, நான் வணங்கக்கூடிய பெண் தெய்வங்கள் உட்பட அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த மகளிர் நாள் வாழ்த்துக்கள்.
okay sir, that was a nice one sir. பெண்ணை வந்து பெண் அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கும்னு சொன்னது ரொம்ப சந்தோஷம் சார். சார், உங்களுடைய பாடல் எல்லாமே வந்து கேட்டிருக்கோம். நிறைய விஷயங்கள் எங்களுக்கு ஃபேவரட்டாக இருந்தது. முக்கியமாக வந்து நீங்கள் தமிழுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அங்கீகாரம் ஆகட்டும், தமிழ் சொற்கள் ஆகட்டும், இந்த ஒரு விஷயம் எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
நம்ம தமிழ் மொழி ஒரு ஆழமான வேர் கொண்ட மொழி இல்லையா?
ஓகே.
தொல்காப்பியம்ங்கிறது நம்ம நமக்கு கிடைச்சதில் பழமையான ஒரு நூல், அது இலக்கண நூல். அதுக்கு முன்னாடி இருந்து இப்போது அகழ்வாய்வுலாம் பார்க்கும்போது தமிழுடைய தொன்மை முன்னோக்கி முன்னோக்கி போயிட்டே இருக்குது. ஒரு செறிவான ஒரு முழுமையான ஒரு வாழ்க்கையை நம்ம தமிழர்கள் முன்னாடி வாழ்ந்திருக்காங்க. அங்கேருந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் வருடங்கள் கடந்தும் இன்றைக்கு அந்த மொழி அப்படியே அந்த வேரோடு அப்படி இருக்குன்னா அது அந்த மொழிக்கே இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் தான். அந்த மொழியை நம்ம கற்றுக்கிட்டோமோ போதும், நம்ம தனியாக இதுக்கு ஒரு மண்டைக்குள்ளே பெரிய இதெல்லாம் தேவையில்லை.
ஓகே.
அந்த மொழியை காதலிச்சு இது நம்மளுடைய நரம்புல ரத்தத்தில் இருக்கக்கூடிய மொழி நம்மளோட ரத்தத்தோட நினைவில் இருக்கக்கூடிய மொழி அப்படிங்கிற அந்த உணர்வோடு நம்ம வாசிக்கும் போதில்ல, அது நம்மளே அறியாமல் நம்மளோட ஆழ் மனசுக்குள்ளே போய் தேவைப்படும் போது வெளியே வருது. ஆமாம்.
Okay sir, okay sir. Sir ஆக்சுவலா நீங்க ஒரு பாடல் எழுதும்போது அ அந்த சிச்சுவேஷன் மட்டும் கேட்பீங்களா? இல்ல அந்த சிச்சுவேஷன் மட்டும் கேட்பீங்களா? இல்ல எப்படி சார்? அது எப்படி எல்லாமே கதையோட?
ஆ எனக்கு அது ஒரு சும்மா ஒரு ஒரே ஒரு பாடல் கொடுத்தாலுமே நான் முழு சூழலையுமே கேட்பேன்.
ஓகே.
அந்த படம் எப்படி நகருது, அந்த கதாபாத்திரத்துடைய குணம் எப்படி முதல்ல. ஏன்னா இப்போது ஒரு கவிதை பற்றி தெரியாத ஒருத்தன் ஒரு பாட்டு அப்படின்னா அவங்க கவிதைக்கான மொழி போட முடியாது. ஆனால் அவன் என்ன வேலை செய்கிறான் அந்த படத்துக்குள்ளே, அவன் எந்த மாதிரியான மைண்ட் ஸ்விங் உள்ளவனா, இல்லை ஒரு தெளிவான பையனா, இல்லை குழப்பவாதியா, இதெல்லாமே கேட்டுப்பேன். கேட்டுட்டு அந்த பாடல் எந்த சூழலில் வருதுன்னு கேட்டுப்பேன்.
ஓகே.
மாறுற ஸ்டேஜில் இருக்கானா, இல்லை அப்படியே தான் இருக்க போகிறானா, இல்லை அந்த பொண்ணா, இப்படி அவங்க கதாபாத்திரம் என்ன மாதிரியான அந்த படத்துக்குள்ள இருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியான வார்த்தைகள் தான் நான் முடிஞ்ச வரைக்கும் அந்த ஒட்டுமொத்த படத்தையுமே கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் அந்த வரிகள் இருக்கணும்னு நினைப்பேன். இது எல்லாத்தையும் விட முக்கியமாக படத்துக்கு வெளியும் இந்த பாடல் கேட்குறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகிடணும்னு நினைப்பேன். அது ரெண்டு தான் நான் பார்ப்பேன்.
Okay sir. நீங்க இத சொல்லும்போது டக்குன்னு எனக்கு life of Ram தான் வந்து ஞாபகம் வருது. ஏன்னா, அ அந்த கேரக்டர் ராம் வந்து எப்படிப்பட்ட ஒரு ஆள்? அவரு என்ன அவருக்கு வந்து காதல் தோல்வி இருக்கு. தாடி வச்சிருக்காரு.
அதே அதே
அவரு ஒரு ஃபோட்டோகிராஃபர். எல்லா விஷயமும் அந்த life of Ram அந்த இதுல இருக்கும்.
இருக்கும்.
ஸோ அது எப்படி சார் எவ்வளோ நாள்ல எழுதிங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அந்த பாட்ட?
life of Ram நான் ஃபஸ்ட் ஆப்ஷன் எழுதி கொடுத்தது வந்து பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிச்சு.
பத்து நிமிஷம். ஓகே.
அப்புறம் அதுக்கப்புறம் நான் தான் எனக்கு வெறி அடங்காமல் எழுதி எழுதி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். பெரும்பாலும் நான் எழுதுறது ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் ஒரு பாடல் முடிஞ்சிடும்.
ஓகே.
அந்த ஆப்ஷன்ஸ் போகும்போது தான் டைம் எடுக்கும். முதல் பாடல் தொட்டுச்சேல தொடங்கி இது வரைக்குமே பெருசாக நேரம் எடுத்துக்கிட்டது இல்லை. அது என்னென்னா தமிழ் உள்ள அப்படியே என்னை தூண்டி தூண்டி எழுத வச்சுட்டே தான் இருக்குது.
Okay sir. Sir இப்போ நீங்க வந்து ஸ்டார்ட்டிங் நம்ம பேசும்போது வந்து சொன்னீங்க. பெண்ண வந்து நெறைய விஷயம் அதாவது வந்து ஆ பூமி, பூகம்பம் அந்த இதுன்னு சொல்றாங்க.
என்னென்னமோ சொல்லுவோம். ஆமாம் ஆமாம்.
பட் பெண்ண பெண். அதே மாரி எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு ஒரு காதலன், காதலிய பத்தி வர்ணிக்கும்போது, அன்பே, உயிரே அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஸோ ஆக்சுவலா உங்களுக்கு அந்த மாரியான ஒரு பாடல் எழுத வாய்ப்பு கிடைச்சா, நீங்க இந்த வார்த்தைகள் இல்லாம வேற என்னவா எழுதணும்னு நினைப்பீங்க?
நான் இப்போ இருக்கிற மனநிலையில் வந்து அந்த மெட்டஃபர்ஸ்லாம் எதுவும் யூஸ் பண்ணாமல், அந்த உருவகங்கள், ஓமை எதுவுமே பயன்படுத்தாமல், அந்த இன்னும் சொல்லப்போனால் அந்த பெண்ணுடைய உருவத்தை கூட வர்ணிக்காமல், அந்த ஒரு பெண்ணை ஒரு ஆண் புரிஞ்சுக்கிட்ட ஒரு தன்மை இருக்குல்ல, அந்த தன்மையிலேருந்து பேசணும்னு நினைப்பேன். இது கண்ணதாசன் பண்ணியிருக்காரு. இப்போ இன்றைக்கி புதுசாக நம்ம பண்ணல. கண்ணதாசன் வந்து நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும்ங்கிறதெல்லாம் யாராலுமே எழுத முடியாது. அந்த பெண்ணை பார்த்து ஒரு ஆணுக்குள்ளே ஏற்படக்கூடிய உணர்வை மட்டும் இந்த பூச்சி இல்லாமல் சொல்கிறது தான் ஒரு நல்ல பாடல் நான் நினைக்கிறேன். அந்த இடத்துக்கு இப்போ தான் நான் வந்துக்கிட்டு இருக்கேன். ஆமாம்,
ஓகே சார். சார் பாடல்கள் பத்தி நெறைய பேசியிருக்கோம். அ பிரதர் விவேக் பிரசன்னா அவர்கள் வந்து நடிப்புல கலக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நடிப்பு உங்களுக்கு நடிப்புல ஆசை இருக்கா?
சூறாவளி ஆகிட்டேன். ஆமாம்,
நடிக்கணும்னு ஏதா?
ஆ இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் எழுத்துங்கிறது ஒரு நடிப்பு தான். அதனால் அந்த நடிப்பு ஒழுங்காக செஞ்சால் போதும்.
ஓகே. ஓ ஓகே சார். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம்னு நெனைக்கிறேன். அ குருநாதர் நா. முத்துக்குமார் அவர்கள். ஸோ அவங்கள எவ்வளோ மிஸ் பண்றீங்க? இல்ல உங்களுடைய எழுத்துக்கள நாங்க பார்க்குறோம். நா. முத்துக்குமார் அவர்களுடைய வரிகள் மாதிரி நெறைய வரிகள் உங்ககிட்ட இருக்கு.
இருக்கு இருக்கும் இருக்கும்.
So some words about that.
நான் எப்பவுமே சொல்கிறது தான், நாமுக்கு கிமு கிடையாது. அவர் காலம் கடந்து இருப்பார். எங்கெல்லாம் காதல் இருக்கோ, எங்கெல்லாம் அன்புக்கான தேவை இருக்கோ, அங்கெல்லாம் முத்துவோட வரிகளுக்கான தேவை இருக்கும்.
ஓகே சார், நன்றி சார். நேரத்திற்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
Okay sir, thank you.
சரி.